எழுத்தை உருக்கி அதில் சொல்லை வளைத்து பொருளால் அழகு சேர்த்து யாப்பென்னும் காப்பு செய்து அணிவகுத்து அழகு பார்த்த அன்னை தமிழுக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் அவையோர் அனைவருக்கும் முதற்கண்ணின் பணிவான வணக்கங்கள். இன்று எனக்கு பேச கொடுக்கப்பட்ட தலைப்பு பசுமையும் பாரம்பரியமும் என்பதே. ஏன் இந்த தலைப்பு கொடுக்கப்பட்டது? ஏனென்றால் தமிழ்நாட்டின் தொன்மை சிறப்பு, பசுமை வளங்கள், பாரம்பரியம், நாகரிகம், பண்பாடு ஆகியவற்றை பறைசாற்றும் விதமாக மாணவர்களாகிய நாங்கள் மேலும் அறிந்து கொள்ளவே தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பசுமையா? எது பசுமை? ஆலமரத்தில் தாழ்ந்திருந்த இலைகள் ஒரு பசுமை, அரச மரத்தில் குலுங்கிய இலைகள் இன்னொரு பசுமை, தாடங்களில் கொழு கொழுவென்று படர்ந்திருந்த தாமரை இலைகளின் மோகன பசுமை, வாழை இலைகளின் கண் கவரும் பசுமை, தென்னங்குருத்துகளின் தந்த வர்ண பசுமை, வயல்களில் இளம் நெற்பயிர்களின் பசுமை, பூமியின் இளம் புள்ளியின் பசுமை, ஓடங்களில் தெளிந்த நீரின் பசுமை, அந்த நீரில் அங்கும் இங்கும் தத்தி தாவும் தவளைகளின் பசுமை. இயற்கையின் அழகென்று பசுமையை தான் சொல்கிறார்கள். ஏனென்றால் பசுமைதான் மனிதனை வாழ வைக்கிறது. அடுத்ததாக பாரம்பரியம். பாரம்பரியம் என்றால் ஒரு சமூகத்தின் கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், கலைகள் மற்றும் வாழ்க்கை முறை போன்றவை தலைமுறை தலைமுறையாக கடத்தப்படுவதை குறிக்கிறது. தென்னிந்தியாவின் பாரம்பரிய உணவு என்றாலே முதலில் நினைவுக்கு வருவது இட்லி, தோசை, சாம்பார், பொங்கல், வடை, உப்புமா, பருப்பு தானியங்கள், காய்கறிகளுடன் சோறை வாழையில் வைத்து சாப்பிடும் பழக்கமே நினைவுக்கு வந்து செல்லும். பரதநாட்டியம் என்பது தமிழ்நாட்டின் அதிகபூர்வமான பாரம்பரிய நடன விழாவாகும். பறை, வில்லுப்பாட்டு, கரகாட்டம், குத்து போன்ற நாட்டுப்புற நடனங்களும் பாரம்பரியமாக நிகழ்த்தப்படுகிறது. தமிழ்நாட்டின் ஒவ்வொரு வீட்டின் வாசல்களிலும் சூரிய உதயத்திற்கு முன்பே கோலம் வரையப்படுகிறது. நுட்ப நெசவு, சிற்ப வேலைப்பாடுகளுடன் கட்டிடக்கலையை வெளிப்படுத்த அற்புதமான கோயில்களுடன் உயரமான கோபுரங்கள் அமைந்துள்ளன. இது தமிழ் பாரம்பரியத்தின் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம். அதன் பாரம்பரிய ஆடைகள் ஆகும். பெண்களுக்கு புடவையும் ஆண்களுக்கு லுங்கியும் தமிழ்நாட்டின் உடைகளில் பாரம்பரிய உடைகளில் மகத்தான இடத்தை பிடித்துள்ளது. இவற்றின் நேர்த்தி மற்றும் அழகு உலக அளவில் பிரபலமானதாகும். அடுத்ததாக நாகரிகத்தின் பல்வேறு அர்த்தங்கள், சமூகத்தின் மேம்பட்ட நிலை, நடை, உடை, பேச்சு, சமூக முன்னேற்ற நடத்தையும் குறிக்கும் நாகரிக வளர்ச்சியின் அளவை வேளாண்மை முன்னேற்றத்தில் காண முடியும். பசுமை என்பது வெறும் நிறமல்ல, அது நம் உயிர் மூச்சு. பாரம்பரியம் என்பது பழங்கதை அல்ல, அது நம் பண்பாட்டின் ஆணிவேர். இயற்கை இறைவனாக கண்ட இனம் நம் தமிழர் இனம். மரங்களை வெட்டுவது பாவம் என்று கருதியது நம் மரபு. வீட்டுக்கு ஒரு மரம் நட்டு பசுமையை தழைக்க செய்வோம். பசுமையான பாரம்பரியமே ஒரு வளமான எதிர்காலத்திற்கு அடித்தளம். பசுமையை காப்போம், பாரம்பரியத்தை உயர்த்துவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.